வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க அவங்களோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை WhatsApp மூலமாக PDF வடிவில் நம்ம பார்த்துக்கலாம். அது எப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு தேவை உங்களோட பேங்க்கில் நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரில் தான் கண்டிப்பாக இது பண்ண முடியும். மித்த நம்பரில் பண்ண முடியாது. அந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி ரிப்போர்ட் இப்படி தான் வரும், உங்கள் மொபைலுக்கே வந்துடும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் மொபைலில் 8754424242 அப்படின்ற ஒரு மொபைல் நம்பர் இருக்குது. அந்த மொபைல் நம்பரை உங்களோட மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுலேருந்து வாட்ஸ்அப்பில் போய்ட்டு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. வித்தின் 5 செகண்ட்ஸில் ஒரு ரிப்ளை வரும். ஜஸ்ட் ஒரு welcome note வரும். அதுக்கப்புறம் ஆப்ஷன்ஸ் கேட்கும். அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள். ஒரு 2 செகண்டில் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜில் deposit scheme, digital product, cheque service இந்த மாதிரிலாம் வரும். நம்ம டெபாசிட் ஸ்கீமை டச் பண்ணுவோம். அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதிலே ஆப்ஷன்ஸ் கேட்கும். அந்த ஆப்ஷன்ஸை டச் பண்ணுங்கள். அதில் balance enquiry, mini statement, email statement வரும். நம்ம இமெயில் ஸ்டேட்மெண்ட்டை டச் பண்ணுவோம். இமெயில் ஸ்டேட்மெண்ட் ஓப்பன் ஆகிரும். அதுலேயுமே வந்து உங்களுக்கு எஸ்பி அக்கௌண்ட்டு, கரண்ட் அக்கௌண்ட் ரெண்டு இருக்குன்னா ஃபஸ்ட்டு ரெண்டுமே ஓப்பன் ஆகும். நம்ம எஸ்பி ஓப்பன் பண்ணுவோம். எஸ்பி அக்கௌண்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா அந்த ரிப்போர்ட்டு பிடிஎஃபாக வந்துடும். அது எத்தனை நாள்னு கேட்கும். ஒரு மாதத்துக்கு, 2 மாதத்துக்கா, 3 மாதத்துக்கு அந்த மாதிரிலாம் கேட்கும். உதாரணத்துக்கு ஒரு 30 நாள், ஒரு மாதத்துக்கு உள்ளதை டச் பண்ணுங்கள். உடனே உங்களோட PDF ready ஆயிரும். ஜஸ்ட்டு நீங்கள் மொபைலில் கொடுத்த அந்த உங்களோட மெயிலுக்கு அந்த PDF report போயிடும். நீங்கள் உங்கள் மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் எத்தனை நாள் கேட்டிங்களோ அத்தனை நாளைக்கு உண்டான உங்களோட மொபைல் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட்டு பிடிஎஃபாக வந்துடும். இதுதான் அந்த ரிப்போர்ட்டு. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற தகவல்களுக்கு senthilway சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.